அவுளில் வைக்க போகிறோம் சாப்பாடு உண்டு. வணக்கம் நண்பர்களே. நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
வணக்கம். இன்றைக்கு கூர்செட் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு
அவுளில் வைக்க போகிறோம் சாப்பாடு உண்டு செய்வோம். இது வந்து முதல்ல இதுக்கு தேவையான சாமான் உருளைக்கிழங்கு, உள்ளி, இதில் பெர்சில், இது பெர்சில் பிளா.
பெர்சில் பிளா,
இது இதில் வந்து ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று சூள் மாதிரி இருக்கும், மற்றது இது கூர்ஷல், இது சுக்குனின்னு சொல்லுவாங்க. மற்றது இது வெங்காயம்.
வெங்காயம் எஸ்எல்.
ஓகே, இதை வச்சு நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். நீங்கள் இப்போ என்ன செய்ய போகிறீங்கன்னா உருளைக்கிழங்க சீவ போகிறீங்க. இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு வெட்டிட்டோம். இப்போ நீ என்னென்னா, இது நான் உங்களுக்கு படத்தில் காட்டுறதுக்காகத்தான் நான் இது இப்படி வச்சேன் நான். ஆனால் மற்றதெல்லாம் ஏற்கனவே நான் ப்ரிப்பேர் பண்ணி வெட்டி வச்சுட்டேன். அதை நான் இப்போ கொண்டு காட்டுறேன். இந்த உருளைக்கிழங்கு கழுவி போட்டு நாங்கள் உருளைக்கிழங்கு இப்போ அவிய போடணும்.
ஓகே, உருளைக்கிழங்கு கழுவி வெட்டியாச்சு, வெங்காயம் வெட்டியாச்சு, உள்ளி வெட்டியாச்சு, குர்செட் வெட்டியாச்சு. இனி பெசில் வெட்டியாச்சு, வெட்ட வேணும்.
இது இல்லை, இது வந்து பெர்சில். இதை நாங்கள் என்ன செய்வோம்டா, இப்போ கிரைண்டரில் போட்டு கொஞ்சம் அரைக்கணும்.
கிரைண்டரில் அடிக்கணும்.
இப்போ நாங்கள் வந்து இது க்ரீம் ஃப்ரெஷ், இதை நாங்கள் உடைச்சு இதை நாங்கள் வந்து அரைப்போம். இப்போ இதில் கொஞ்சம் இப்படி வெட்டி, இல்லை நீங்கள் வெட்டி போடுங்க. இது இல்லை கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு வெட்டி போட்டு அடக்கினாரு. இல்லை அந்த கத்தியில் இப்படி வெட்டி போட்டு விடும். இதுக்குள்ள ஒரு ரெண்டு மூன்று கரண்டி வெங்காயம் போடுவாங்க. பார்க்கலாம், ரெண்டு கரண்டி உள்ளி போடுவாங்க. இனி இந்த க்ரீம் ஃப்ரெஷ்ஷோட அரைங்க. அரைக்கிற போது முதல் வந்து க்ரீம் ஃப்ரெஷ்ஷை போட்டால் அரைக்கிறது ஈஸியாக இருக்குது. நாங்கள் வந்து இப்போ இதை மாறி போட்டுட்டோம், அதில் கொஞ்சம் அரைக்க கஷ்டமாக இருக்குது. ஓகே, காணும் உப்பு சரியா?
இனி நாங்கள் என்னென்னு கேட்டால் இந்த உருளைக்கிழங்கையும் இந்த கூர்ஷத்தையும் கொஞ்சம் அவிய வைக்க போகிறோம். கொஞ்ச நேரம் வந்து வெப்பரில் அவிய வச்சோம்னா எங்களுக்கு அந்த ஃபூர்க்க புடைக்க குயிக்காக அவிஞ்சிடும். இதை நான் வந்து அடுப்பில் இப்போ தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். இனி இதோட சேர்த்து நான் போட போகிறேன். உருளைக்கிழங்க உள்ளுக்கு போட்டுட்டு உருளைக்கிழங்க உள்ளுக்கு போடுவோம். கூர்ஷத்தை மேலே வைப்போம். ஏன்னா கூர்ஷத்து வந்து தண்ணி, அப்போ இந்த தண்ணிக்குள்ளே போட்டோம்னா இன்னும் தண்ணியாக போயிடும். ஓகே, ஒரு 15 நிமிஷம் அப்படி இருக்குல்ல அவிய விட்டால் காணும், அவிஞ்சிடும். பாருங்க, நான் இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் விட்டு உருளைக்கிழங்கையும் வந்து முக்கால்வாசி அவிஞ்ச அப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சம் போட்டுட்டேன்.
எல்லாம் போட்டு
ஏனெண்டா உருளைக்கிழங்கு வந்து கூட அவிஞ்சா நல்லா இருக்காது. இப்போ இது ஓகே, இது ஓகே. நாங்கள் இது எடுத்து இனி வந்து நிப்பாட்டிட்டேன். அதில் கொட்டுங்க, நல்லா கிளறி விடுங்க ஃபுல்லாக. இந்த உருளைக்கிழங்கை மிக்ஸ் பண்ணி கிளறுங்க. இனி அதை ஊற்றுங்க.
இதுதான் பெசில், உள்ளி, எசலோ எல்லாம் போட்டு அரைச்ச சோஸ்.
வெங்காயம் வெங்காயம் எல்லாம் போட்டு
வெங்காயம், வெங்காயத்துக்கு வெங்காயம்னு சொன்னால் தான் விளங்குறோம்.
என்ன வெங்காயம் மட்டும் சொல்கிறீங்க. ஓகே, இனி இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை நாங்கள் ஃபூருக்குள்ளே வைக்க போகிறோம். இதுக்கு ஃபூருக்குள்ள வைத்து நல்ல சோஸ் எல்லாம் நல்லா வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இனி நாங்கள் இது என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் போட போகிறோம்.
சரி, அவன் போடலையே நீங்கள்
டக்குன்னு அவனை போட்டுட்டு இப்போ 200ல் விடுவோம். பிறகு கொஞ்சம் குறைச்சி விடுவோம். சரியா? இது நான் இப்போ அவனுக்குள்ளே வச்சு 6 மணி ஆகுது. இனி நான் ஒரு 6:45 போல் எடுத்து பார்ப்போம் இருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லி. கூர்ஷத்தும் உருளைக்கிழங்கும் முடிஞ்சுது. நாங்கள் அவனுக்குள்ளே வச்சு எடுத்துட்டோம். இனி நாங்கள் இதை இருக்கா சாப்பிட்டு பார்ப்போம் இருக்கா எப்படி இருக்குண்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம்.
எதுக்கு கொஞ்சம் போடுவோம்.
அப்போ நீங்கள் இல்லை இப்படியே அள்ளி கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க, அப்புறம் சாப்பிடுவோம். இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்க,
ம்,
நல்லா இருக்கு.
இந்த
பானோட இது வந்து நார்மலாக இது பானோட சாப்பிட்றது. பானோட சாப்பிட நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. திருப்பி முறுக்கு எடுக்கிறேன்.
பானோட சாப்பிட நல்லா இருக்கும். நீங்களும் செய்து சாப்பிடுங்க. அதோட மரக்கறி. இப்போ நாங்கள் வந்து இந்த கூஷத்தை நீங்கள் ஒருக்கா பானோட சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குங்க. இது ஒரு சின்ன ஒன்று வெட்டி இருக்கலாம். சரி, பிச்சை தரேன், பரவாயில்ல வாங்க. இந்தா.
நல்லா இருக்கு. ஆ, ஓகே.
பானை விட கறி நல்லா இருக்கு.
அப்படி. ஓகே ஓகே, நன்றி நண்பர்களே. நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நல்லா இருக்கு, நீங்களும் செய்து பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி, பாய்.